இதோ வருகின்றது. என்ன பொருட்சொல்லு?
தெளி தெளி
என்னது?
தெளி தெளிக்கிறது. ஆசிரியர் தெளிக்கிறது, ஆசிரியர் தெளிக்கிறது, தண்ணீர் தெளிக்கிறது.
என்னத்தை தெளிக்க என்னத்தை தெளிக்கட்ட? ம் சரி. அடித்தது தெளிகிறது,
ஆ
அடித்தது தெளிகிறது,
தெளிகிறது, புத்தி தெளிகிறது, மயக்கம் தெளிகிறது, நீர் தெ- சாராயம் அடிச்சா மய அந்த போதை தெளிகிறது,
ராரவ அடித்தது தெளிகிறது. அதுதான் சொல்கிறேன், ராரவ அடித்தது தெளி. உங்களுக்கு எல்லாம் புட்டு புட்டு வைக்கணும் என்ன?
போற போதை தெளிகிறது, தண்ணி தெளிச்சு தெளிய வைக்கிறது.
ம் சரி, தாங் தாங்க தெளிய தெளிய நான் வேற பார்க்குறேன். யாரை பார்க்குறேன்? நகுலவதி அவர்களை தேடுறேன். இருக்கிறார். அழகான பூ போட்ட அச்சா சட்டையோட வாரார். பதினான்கு. சரி, அவரை போட்டுட்டு எடுக்கிறேன்னா சரியா?
ம்?
நாளுக்கான பாம்பு பொருட்சொல்லாக வருகின்றது தெளி தெளி. வாருங்கள் நகுலவதி தில்லை தேவன் அவர்களே, வணக்கம். மியூட் எடுத்துட்டு பேசுங்க நகுலவதி அவர்களே. வருவார், வாரதில்லை, வந்தாலும் மியூட்டை போட்டுட்டு கம்மன்ட்டு இருந்துடுவார் மேடம்.
இல்ல, அனுப்பி இருக்கிறேனே வாணி.
அது வேறு விஷயம். மியூட்டை எடுத்துட்டு ஆக்களோட இருந்து கதையும் கொண்டு சொல்ல வார்.
பேனா அல்ல. அந்த பேனாக்களால் எழுதும்போது சில வேளை எழுத மறுத்துவிட்டால்
சரி சரி. கையில அலுவலா இருக்கு.
பொறுங்க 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 பொறுங்க.
உடனடியாக நாங்கள் தெளிப்போம். தெளிக்கும் போது பக்கத்தில் இருக்கிற நிலம், எமது ஆடைகளில் கூட இந்த மை தெளித்து தெளித்து விடுவோம்.
இது என்ன இது?
அதே போல் வீட்டுக்கு தண்ணியை தெளி என்று சொல்வார்கள்.
பொறுங்க, வேற ஒன்றை குளிச்சு
அதிகாலை எழுந்து அத இலங்கை நாட்டில் எமது எமது வீட்டில்
வேற ஒன்றை அமர்த்திட்டேன். வேற ஒன்றை அமர்த்தி விட்டேனே.
உலவதை தில்லத்தேவன் லண்டனில் இருந்து பொறிச்சொல் தொள்ளாயிரத்தி ஓராவது தெளி தெளி பொறிச்சொல். நாங்கள் படிக்கும் காலத்தில் அதிகமான மை பேனாக்களைத்தான், அதுக்கு நிப்பென்று ஒன்றிருக்கும். இப்போதைய போல பால் பெயின் பேனா அல்ல. அந்த பேனாக்களால் எழுதும்போது சில வேளை எழுத மறுத்துவிட்டால் உடனடியாக நாங்கள் தெளிப்போம். தெளிக்கும் போது பக்கத்தில் இருக்கிற நிலம், எமது ஆடைகளில் கூட இந்த மை தெளித்து தெளித்து விடுவோம். அதே போல் வீட்டுக்கு தண்ணியை தெளி என்று சொல்வார்கள். அதிகாலை எழுந்து அத இலங்கை நாட்டில் எமது எமது வீட்டில் முத்தங்களை கூட்டி முடிந்த பிறகு மாட்டு சாணி எடுத்து அதனை கரைத்து வெள்ளி செவ்வாய் இடக்கிட அதுவும் செய்வது உண்டு. அல்லது தண்ணியை தெளிப்பார்கள். காரணம் அது வந்து அந்த புழுதி கிளம்பாமல் இருப்பதற்காக.
தெளிப்பது வழக்கம். அதே போல கோ கோயில்களில் வெளி வீதிகளை அங்கப்பிரஸ்தனம் செய்யும் போது அந்த கோயில் வீதிகளுக்கெல்லாம் தண்ணி தெளித்து விடுவார்கள். ஏனென்றால் சூடு குறைவாக இருப்பதற்காக தண்ணி தெளிப்பது வழக்கம். அதே போல் கோயில்களில் வந்து குருக்கள் அந்த அபிஷேகம் செய்த தண்ணியை வந்து எங்களுக்கு தெளிப்பார், மக்களுக்கு தெளித்து விடுவார், தெளிப்பது என்று சொல்லுவது. அதே போல மழை வந்து பெரிதாக பெய்யாமல் கொஞ்சம் பெய்து தூறி விட்டு போனால் மழை வந்து தெளித்திருக்குது, தண்ணியை மழையை தெளித்திருக்கிறது, மழை பெய்யவில்லை என்று சொல்லுவது வழக்கம். தெளி தெளி வந்து பெறாமையையும் சொல்லுவது தெளி என்று, தெளித்தலையும் சொல்லுவது, உறுதி செய்வதை சொல்லுவது தெளி என்று. காடு, கோவில் இவற்றை வந்து தெளி என்று சொல்வார்கள். காடு இல்லை, கோவில் இது. மற்றது முத்தத்துக்கு தண்ணி தெளித்தல், இவற்றைத்தான் நாம் தெளி தெளிந்தோம். அதை போல நாங்கள் படிப்பதை மனதுக்கு தெளிவு தெளிவடைவது, இதில் திருப்தி அடைவது, படிப்பதில் அல்ல சாப்பிடுவதில் தெளிவு அடைவோம்.
நன்றி, வணக்கம்.
இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லத்து.
வாங்க, வணக்கம்.
இனிய காலை இனிய காலை வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கம். பாமுக பொறிச்சல் என்று தெளி தெளி என்னுடைய தெளி ஆயிரத்தி எண்பத்தி ஏழு ஆகின்றது. தெளி, இது தெளிதல், தெளிவாதல், தெளித்தல் என்றெல்லாம் சொற்களை கொண்டு இந்த தெளி வருகிறது. பாகும் தெளிதேனும் பாலும் பருப்பு மிகை நான்கும் கலந்து நான் உனக்கு தருவேன் சங்கத்தமிழ் மூன்றும் தா என்று ஔவையாரின் பாடல் இது. பாலும் தெளிதேனும் பால்
கோலம் செய் துங்க கருமுகத்தை தூமணியே நீ எங்களுக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாங்கோ
தமிழ் மூன்றும் என்று அந்த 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 இது ஔவையாரின் பாடல் என்று சொல்லப்படுகிறது. மற்றது, ஒருவர் பேசும் பேச்சில் ஒரு தெளிவு இருக்க வேண்டும். தெளிவு தெளிவான பேச்சாக இருக்க வேண்டும். அப்போதுதான் பேச்சின் அர்த்தம் நமக்கு புரியும். அந்த தெளிவாக இருந்தால் நமக்கும் அந்த பேச்சின் அர்த்தம் தெளிவாக நமக்கு புரியும்.
புரியுமா?
தெளிந்த நீரோடையில் நீரள்ளி பருகி தாகம் தீர்த்தார்கள் அன்றைய காலத்து நமது முன்னோர்கள். தெளிந்த நீரோடை, நீரோடையெல்லாம் தெளிந்து போய் வெள்ள பளிங்கு போல இருக்குமா, தெளிந்த நீரோடை என்று சொல்வார்கள். பழக பழகத்தான் ஒருவரின் குணம் நமக்கு திட்ட தெளிவாக தெரியும். அவருடைய குணம் நமக்கு தெரியாது, பழக பழகத்தான் திட்ட தெளிவாக தெரியும் என்று சொல்வார்கள். சந்தேகங்கள் தீர்ந்து விட்டால் புத்தி தெளிவாகும். நாங்க ஐமிச்சப்பட்டு கொண்டு இருப்போம். அந்த ஐமிச்சங்களை தீர்க்கும் போது எங்களுக்கு அது நல்ல தெளிவான ஒரு புத்தியா புத்தி தெளிவாகிவிடும். எங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கிறது தெளிவாகும். நோயாளிகளுக்கு மயக்கம் தெளிந்து விட்டது, குடிகாரனுக்கு போதை தெளிந்து விட்டது, அந்த பித்து பிடித்தவர்களுக்கெல்லாம் இவன் தெளிஞ்சு போயிருக்கிறான் இப்ப என்று சொல்வார்கள்.
பித்தம் பித்தம் தெளிஞ்சிட்டு.
தெளிஞ்சிட்டேன்னு சொல்லுவார்கள். வெற்றிலை பூக்கள் பூமாலைகளுக்கு தண்ணீர் தெளித்து ஈரப்பதமாக வைப்பார்கள். மற்ற அப்படி வைத்திருந்தால் வாடாமல் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது.
ம்.
தண்ணீர் தெளித்து வைத்திருந்தால் வாடாமல் இருக்கும் என்று. அது புனித நீர் அநேகமாக எல்லா மதங்களிலும் இருக்கிறது. ஆசை நீர் என்று சொல்லுவோம் நாங்க.
ஆசனி தானே.
அது கோயில்கள்ல இருக்கிற ஆசை நீரை நாங்கள் எடுத்து வீட்டுல வச்சிருப்போம். அநேகமாக லூர்து லூர்து திருத்தலத்துக்கு போகிறவர்கள் அந்த நீரை எடுத்துக்கொண்டு வந்து வீட்டுல பத்திரப்படுத்தி வைத்து ஒரு நோயாளிகளுக்கு ஒரு என்ன வீடுகளுக்கு தெளிக்கிறதெல்லாம் அந்த அந்த புனித நீரை நாங்க பயன்படுத்துவோம். தெளி தெளித்தல் இவ்வளவுதான் வாணி நான் எடுத்து தெளித்தல்.
நன்றி.
உம்
நிறைய இருக்கு. ஆ நன்றி, வணக்கம்.
ஆ.
ஆ.
வணக்கம் மணி.
வணக்கம்.
ஆம், தெளி தெளிய இருக்குன்னு எல்லாம் வந்துடு தெளிந்த நீரோட போல சொல்வார்கள் தானே.
உம்
ம் ம்
அது அதுதான் மற்ற எல்லாம் தெளியலும் வந்திருக்குது. ந- தெளி தெளியண்டேக்கள அந்த சித்திரை வ- முதலாவது வரையக்களை ஏப்ரல் ஃபூல் வரையக்களை மைதளிக்கிறது தான் ஞாபகத்துக்கு வரும் உடனடி.
ம் ம்.
அந்த காலத்துல அந்த நாங்களா சொன்ன மாதிரி பேனைகள், இந்த மைப்பேனை தானே வா
அதான். ஆமாம். எப்பவும் தெளிந்த மனப்பான்மையோட கதைக்கணும் என்ன எல்லாம்.
தெளிவான சிந்தனை, நேர்கொண்ட பார்வையும் தெளிவான சிந்தனையும் இருந்தா தான் இருக்கிறதுனா உண்மையான மனிதன்
ம் வேற தெளி. ம்.
அது மற்றது இப்போ இட்லியை அவிச்சிட்டு இறக்குன பிறகு நீரை தெளிச்சிட்டு தான் அதை
என்று சொல்லுவார். தண்ணீர்
தண்ணி தெளிக்கிற.
எடுப்பார். தண்ணி தெளிச்சிட்டு செய்வார்கள். வாழையில போட்ட பிறகு தண்ணியை தெளிச்சிட்டு, உப்பு தண்ணியாக இருக்குமா?
ஆமாம் ஆமாம். ம்.
தண்ணி தெளிப்பார்கள்.
இல்லை, தண்ணியை தெளித்து உப்பு தண்ணி
பால் பொங்குனா பால் பொங்குனா தண்ணி தெளிப்பார்கள்.
தண்ணி தெளிக்கிறது. அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது.
இந்த தேயிலை மிதக்கும் போது, தேயிலையை ஊத்தி மிதக்கும் போது தண்ணியை தெளிச்சு.
ஆனால் அஹ், வ- வாணி, நீங்கள் இட்டலி சொல்ல இட்டலிக்கு வந்து கூடுதலாக அந்த வாழை இலையை வச்சு போட்டு அதுல ஊத்தி போட்டு வைக்கிறார்கள். அது அந்த வாழை இலையின் டேஸ்டும் சேர்றதுக்காக, என்ன அந்த சத்துகளும் சேர்றதுக்காக.
ஆமா, இங்க எங்களுக்கு இங்க எங்க இருக்கு வாழை இலை?
அது என்னட்டு வெட்டி ரவுண்டெல்லாம் வெட்டி செய்கிறதுக்கு அங்கேயே செய்கிறது இல்லை.
அதான் அதான். ஆமா ஆமா ஆமா.
அங்கேயே செய்யறது இல்லை, இங்கேயா செய்ய போறோம்.
வாழையில உள்ள நாட்டிலே செய்கிறார்கள் இல்லை. ம்.
அதத்தான் நல்ல நான்
இல்லை, அதில்
அதாங்க
பார்க்கிறேன்,
கொடுக்குற அந்த மணமும் அந்த
வாழைப்பழம்.
அதைத்தான் யோசிச்சேன்.
சத்தும் இருக்குது தானே. வாழையில ஒரு சத்து இருக்குன்னு சொல்லுவார்கள்.
ஆமா ஆமா ஆமா.
அதுவும்
உம் அது
சுட சுட போடக்க அதுல ஒரு சத்து வருமாம்.
செய்கிறது. மற்றது ஒட்டாது, சட்டியில் ஒட்டாது.
மற்றது அதுக்கு எண்ணெயும் பூச தேவையில்லை, தண்ணியும் தெளிக்க தேவையில்லை.
ஓ. இல்ல, சட்டியிலே மணி நாங்கள் கொஞ்சம் எண்ணெயை போட்டுட்டு தேய்ச்சி போ- எண்ணெயால தே- இதண்டு போட்டு ஊத்தி போட்டு இதண்டா அது ஒட்டுப்படாது.
நாங்க எண்ணெய் போட்டு தான் எண்ணெய் போட்டு
அது பேந்து பேந்து எண்ணெய் பூச தேவையில்லை. ஒருக்கா சும்மா பூசுறதானே கழுவி.
ஓ முதல் முறையை
ம்.
ஆ.
பூசிட்டோம்னா பிறகு தன்னால வரும்.
பேந்த தேவையில்லை. மற்ற மோதகமா கேக்கையும் தண்ணி தெளிக்கிறது.
ம்.
ஆஹ்
தண்ணி தெளிச்சு தான் இறக்குறது.
ம். அந்த அவிக்கிற விஷயங்களை
ம்.
ஆ.
தெளி தெளி
அதுக்காக இடியப்பத்துக்கு புட்டுக்கு தண்ணி தெளிக்கிறது.
இப்ப ஒரு கல்யாண வீடு நல்லதுகள் ப- நல்ல இதுகளுக்கு போய்க்கலாம். அந்த வரவேற்புல வந்து பன்னீரும் தெளிக்கிறது தானே.
பன்னீர் தெளிக்கிறது, தண்ணி
தண்ணீர்
ஓ, தெளிச்சு சும்மா கிடக்குற
தெளிக்கிறது. சில தண்ணி ஊற்ற
யானை பன்னீர்
தலைமயிர்.
சொன்னால்
தெளிக்கும்.
வரவேற்புகளுக்கு வரவேற்புக்கு
ஆனா அந்த அந்த பன்னீர் தெளிச்சா தலைமயிர் எல்லாம் ம், மாறுன்னு சொல்றோம்.
என்ன அவ்வளவு ஊத்துறார்கள் அவங்க. அது ரோஸ் வாட்டர் தானே.
அதுதான் அந்த சும்மா இருக்கா இப்படித்தானே செய்யணும்.
அது ரோஸ் வாட்டர் அதுக்குள்ள இருக்கிறது.
அது அதான் பன்னீர் தான்.
அது
வாச
தண்ணீர் ஊத்துறாரு.
ரோஸ் வாட்டர் போட்டா அதானம்மா?
வாசத்துக்கு ஊத்துறது அது சும்மா ஒரு
தண்ணீர் தண்ணீர்
ஓ,
டொட்டு அது படுறதும் இல்லை.
அது சும்மா இப்படி தெளிக்கிறது தானே.
அதை உங்களை முழுவாக்குறார்கள் அதுக்குள்ள இல்லையே.
அதான் சாட்டில் அடி சாவில்லை தானே.
ஆ அதுதானோ.
ஆனா அது சொல்றவதான் வாணி. முந்தி முந்தினது வந்து ஒரிஜினல் ஆனது முந்தி பழைய நாள் என்ன நல்ல வாசகம்.
அது என்ன செய்யும்?
இப்ப அ என்ன தலைமயிர் நரைக்கும் என்று சொல்றது.
இல்ல தலைமையில வந்து கருக்கு மாறி இல்ல வாணி இப்ப இப்ப நாங்க சொல்றோம்னா தலைமையில கருக்க செய்யும்.
மாறியடு.
ஏன்னா இப்ப எல்லாருக்கும் வெள்ளை கூட
ஓ ஓ அதை என்ன செய்யும் மேம்?
இல்ல வெள்ளை கருப்பா இருக்கேக்கல வாணி, அது வெள்ளை நரைச்சு போயிடும் தலைமை
வெ வெள்ள மயிரா வருமாம் கருப்பா இருக்கிறது. இளநரை வாரதுன்னு சொல்றது.
ஆ இளநரம்.
நரைக்கிறது.
ஓஹோ.
அப்ப இப்ப மாத்தி பார்க்கணும்.
ஆனா இப்ப இளம் பிள்ளைகளுக்கு எல்லாம் கூடுதலாக நரைச்சு கொண்டு வருது பாத்தீங்களா?
அதைத்தான் இப்ப மாத்தி பார்க்கணும்.
இப்போ ஒன்றுமே இல்லாமலேயே எல்லாருக்கும் நரைக்குது. இளைய பிள்ளைகளுக்கெல்லாம் நரைக்குது சரியா.
ம்.
ம்.
நரைக்கிறது முடி கொட்டப்படுறதும் கூடுதலாக இருக்கு. ஏன்னு விளங்குது இல்லை.
அது அந்த சாப்பாடு வித்தியாசங்கள், விட்டமின் அதுகள் சாப்பாடுகள் ஒரு
இல்லை எல்லாம் எடுத்த முடிகள் சரியாக கொட்டப்படுது என்ன?
மற்றது இயற்கையான சாப்பாடு இல்ல தானே இப்ப.
பக்கம் படி.
எல்லாம் ஆர்டிபிஷியலா வந்துட்டுது.
ம்.
ம்.
இல்லை அது பெரியவர்களுக்கு தான் முடி கொட்டப்படுற வீதம் கூடவா இருக்குது.
ஓ!
தெரியல அது.
அது சுடு தண்ணியும் ஒரு காரணம் வாணி.
இல்லை ஆரம்பத்திலிருந்து பிறந்து வழங்கங்களையே அதானே பாவிச்சவர்கள்.
ஓ அதுதான்
திடீரென்று கொட்டப்படுறதுக்கு ஏதோ ஒரு காரணமாக தான் இருக்கணும்.
இப்ப எனக்கு நான் நான் நினைக்கிறேன் சிலோன்ல இருந்து வந்தாக்கு முக்காவாசி மயிர் விழுந்துட்டு.
ம். நீங்கள் ஒரே முழுகிறது தானே. முழுகிறது முழுகிறது, டை அதில் அடிக்கிறது, ஹேர் ட்ரையர் பண்ணுறது எல்லாம் பிரச்சனை தானே.
அதுவும் அந்த இதுவும் பிடிக்கும் நான் நான்
எல்லாம் தான்.
ஏர் அடிக்கிறேன் நான் என்னண்டா எனக்கு தடிமன் கூட வாரதால அது பிடிக்கிறதாலையும் இருக்கலாம்.
ம். ஆ அது கொட்டப்படும் சூடு தானே அது இருக்கும்.
சூடுதானே. ம்.
ம் சரி. நிறைவுக்கு வருகின்றது தெளி தெளி.
அடுத்த அடுத்த இதை போடுங்க வாணி.
தினக்கவி வாங்கோ வணக்கம். நேர் சொல்லி வணக்கம். ஓடி திரியிறாரு சுட சுட தரணும் தினக்கவியான்ட்டு.
அதான் ஜியாக்காண்ட இருக்குன்னு தானே இந்த இவரோட சிவதர்ஷினி நீ போடுங்க.
உங்களோட நவலவதி அவர்களோட டொப்புண்டை நல்லா இருந்தது.
பேனா இல்ல. ம்.
ம்.
அந்த பே இனிய காலை வணக்கம்.
செம்பரத்தை
நான் உளவதி தில்லைத்தேவன், லண்டனில் இருந்து.
அந்த கடையே பூட்டிட்டாங்க வா.
செவ்வரத்தம்பு என்ன எனக்கு அழகா இருக்கு அந்த பூ.
பொறிச்சொல் தொழா. என்ன டெமெனாம் அது.
எது?
டெமெனாம் பூட்டிட்டாங்களா இப்போ.
அடவனமா?
ஆ நகுலவதிக்கு
அதெல்லாம் கூடுதலா நான் நடுக வேண்டுறேன் நான்.
நல்லா இருந்தது.
நகுலவதிக்கு ஒரு நிமிடம். நேற்று சிறப்பாக செய்தி இருந்தது, வாழ்த்துக்கள். கேட்டேன் கொஞ்சம் நேரம் போன பிறகுதான் வாணி நான் கேட்டிருந்தேன்.
நான் சரியா ஆறு இருபத்தெட்டுக்கு போட்டுட்டேன்.
நேரடியாக உடனே கேட்கல. ஆஹ் இல்ல நான் எனக்கு பிஸியா இருந்ததுல கொஞ்சம் கேட்கலாம் போச்சுது.
ம். நல்லா இருந்தது.
பிறகுதான் வந்து கேட்டிருந்தேன்.
ம் ம் ம்.
முந்த நாள் வெள்ளனவே போட்டுட்டேன் அது.
எனக்கு வாசிக்க முடியாம போய் நேரடியாக வாசிக்க முடியாது. லேட்டாக லேட்டாக வாணி எனக்கு அந்த கண் இதால வாசிக்கிறது கஷ்டமா கிடக்கு. அதால நான் மற்றதை போட்டேன்.
நான் திங்கட்கிழமை வாணி அந்த என்ன கோயிலுக்கு போட்டு வந்து விதரத்து அன்றைக்கு அ- அமாவாசை
விரதம் விரதம்
அதுக்கு போயிட்டு வந்து
சொல்ல மாட்டார்.
இதுதான்
சொல்ல சொல்ல மாட்டார்.
இதான்
போயிட்டு வந்து இத செய்து போட்டு பேந்தொருக்கா திரும்ப வலிக்கிடணுமென்றுட்டு இத செய்து போட்டு நாலு மணிக்கு தான் பேருந்து கஞ்சி காய்ச்சி சர்க்கரை
ம்.
ஓ!
புக்க செய்துட்டு.
கஞ்சி காய்ச்சிடீங்களா? நான் கஞ்சி அப்பா காலையில் பாயாசம் வ- வச்சு வச்சு செய்துட்டு அம்மாவுக்கு வச்சேன். அதே
இல்ல நான் வந்து ஐயா சொன்னவர் மற்றது அந்த இந்தியா முறைப்படியா ம- ஏழு வகையான சாதங்கள் செய்கிறதா.
ப
அப்ப அதுக்கு நான் சொன்னேன், இங்க ஐயா சாப்பிட மாட்டோம், இதை செய்து என்ன செய்யறேன்னு.
ஒரு சாதத்தையே சாப்பிடாக்கள் இல்லை, ஏழு சாதம்.
அதுதான்.
அப்ப அவர் சொன்னார், நீங்க செய்யற அளவையே செய்யுங்கம்மா, ஒரு கொஞ்சம் கொஞ்சமா அதை புரிம்பு புரிம்ப செய்யட்டான் செய்து போட்டு
ஏழுக்கும் வேறு வேறு எடுத்து வேறு வேறு மிக்ஸ் பண்ணி செய்யணும்.
அதான்.
ஒரு ஒரு சோறு அதை ஏழு ஏழு வகை புளிய காய்ச்சி
ஏழு ஒன்று புளி, தக்காளி
இல்ல லெமன்
ஒரு சோறை சமைச்சிட்டு
சாதம், தயிர்
சாதம், சர்க்கரை சாதம்,
தக்காளி சாதம் அது
சாதம், லெமன் சாதம்
சாதம், தயிர் சாதம் என்று எல்லா எல்லாத்தையும் செய்து வைக்கட்டாம்.
என்னென்னமோ செய்ய வேண்டியதுதானே.
வச்சனீங்களா?
வாணி, இப்ப வெள் வெள்ள சோறா சமைச்சு போட்டு
ஓம் ஓம். நான் அது இல்ல க- கஞ்சி கஞ்சி
தான் செய்வாங்க. வெள்ளை சோறை சமைச்சு போட்டு தேசிக்காய் சாதம், புளி சாதம், தக்காளி சாதம், தேங்காய் சாதம், ஆஹ் அப்படி வேணும் செய்யறது.
அதத்தான்.
அந்த ஒரு சாதம் தான் சமைப்பார்கள்.
இல்ல ரெண்டு மர மரக்கறிய மரக்கறிய அதுக்குள்ள போட்டா குளசாதம்.
புள சாதம்.
அது கூட சாதம்.
மற்றது இலங்கையில வந்து அந்த நீர் சித்திர கஞ்சி வந்து வி- முக்கியமானது.
அப்படி முடிஞ்சது.
ஆ.
அஹ் கோயில்ல சாப்பாட்டோட கஞ்சியும் பாக்குறது எல்லா கோயில்ல.
கஞ்சி மாற்றிக்கிறது.
ம்.
ம் ம் ம்.
இஞ்சி அந்த கஞ்சி இல்லை, ஏனென்றா இது பெரிய இடங்கள் தானே.
அது சிரட்டை சிரட்டையில குளிக்கக்கூட ஒரு டேஸ்ட் தானே.
நே நேற்று காட்டியிருந்தாங்க இலங்கையில அந்த கஞ்சி காய்ச்சி கொடுக்கறது.
அது அந்த முள்ளிய முள்ளிவாய்க்கால் அந்த அதுக்கு சிரட்டையில உடுத்ததாம.
முள்ளி வாய்க்கால் கஞ்சி சிரட்டையில காய்ச்சி காய்ச்சி சிரட்டையில தான் குடிச்சுக்கிட்டு இருந்தார்கள் எல்லோரும். சிரட்டையில தான் கொடுத்தாங்க தேங்காய். நான் நினைக்கிறேன் தேங்காய்
இந்த சிரட்டையில குடிக்கிறேன்டா வெக்கம் அஹ், தெரியுமே நீங்க.
அப்ப வேற ஆட்களுக்கு தான் கொடுப்பாங்க சிரட்டையில.
நாங்க ச- நாங்க சுட சுட விடையக்க அதுக்குள்ள குடிச்சா கெதியில ஆறிடும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஆனா ஆக்கள் வந்து நாங்க அதை ஒழிச்சு போடும்.
இல்ல தேங்காய் தேங்காய் சிரட்டைக்குள்ள அத
ஆனால் இப்போ அந்த சுரட்டையெல்லாம் முழுதும் வருது. இப்போ கப்புகள், அழகான கப்புகள், யோகட் சாப்பிட்ற அந்த சின்ன பவுல்.
ஆ,
கப்பன் சோ கப்பன் சோசர்
அது
சாப்பிடுற சாப்பிடுற பிளேட்.
ஆ.
அப்பவே இருந்தது தானே வாணி.
அப்போ அது அப்போ பக்கம் இப்போ அது ஃபேஷனாக பாவிக்கிறோம் இருந்து
கப்பன் சோசர்
இல்ல அப்ப
கப்பன் சோசர் வருது, என்ன கப்
முன்னுக்கு வச்சுக்கிறோம்.
அ, அது அப்பவும் இருந்ததுதான். இப்ப அது வெளிநாட்டுல கூடுதலா அத அ, விசேஷமா விற்கிறாங்க.
அந்த காலத்துல கப்பன் சோசர்லாம் இருக்கே இல்ல, சும்மா வடிவு பொருட்கள் தான் செய்திருந்தார்கள். தேங்காய் சிரட்டை
இல்ல இல்ல கூடுதலா இப்ப டீ டீ அதுகளை விடுங்க, கஞ்சிக்கு வந்து அ, என்ன சிரட்டையும் அ, பிலாவில கோழி போட்டு அ, குடிக்கிறவையும் இருக்கு.
கஞ்சிக்கு வந்து சிரட்டை தான். இப்ப இப்ப கோயிலுக்கெல்லாம் கஞ்சி குடிக்கும் கோயில்கள் எல்லாம் நேர்த்தி கஞ்சின்னு கொடுப்பாங்க. அப்ப கொண்டு நாங்க ஏனங்கள் கொண்டு போகாட்டி அந்த சிரட்டைகள் தான் எடுத்து வாங்குவோம். அப்படி அந்த சிரட்டை தேங்காய் சிரட்டை திருவி போட்டு சிரட்டைகளை வச்சிருப்பார்கள். அப்ப அந்த சிரட்டைகள்ல எடு எடுக்கிறது. அப்ப அதெல்லாம் எங்களுக்கு அந்த காலத்துல
இல்லை, அந்த சுரட்டையில் கொடுத்த கதை சொல்கிறீங்களே, எங்களோட பக்கம் இல்லை. எவ்வளோ ஒரு பாவப்பட்ட அநியாயமாக செய்திருக்கிறீங்க நீங்கள் எல்லாரும். மனுஷர்கள் தானே அதுகளும்.
யாரு
செய்தவர்களை சொல்கிறேன், செய்தவர்களை சொல்கிறேன்.
எதை
இந்த சுரட்டையில் நீங்கள் சொன்ன ஏதோ ஒன்று சொன்னீங்க தானே, அப்படி தான் கொடுக்குறதாண்டு.
ஆ. ஓ! அப்படியே விட்டாச்சுது.
ஆனால் எவ்வளோ ஒரு
ஆனா அது அத வாணி இதென்று சொல்லல. ஏன் சொல்லுங்க பாப்பா. உடனே தானே தேங்காய் திருவினம்.
அது
திருவி போட்டு
அது
அதை சொல்லல
வைக்கிற இது.
இல்ல இல்ல இது
ஆனா
அதை சொல்லல.
இவ இவ இவக்கு விளங்கு
உண்மையில அந்த
அவங்க
இல்ல.
கஷ்டப்பட்டவைக்குத்தான்.
விளங்கல்ல. நாங்கள் அதை சொல்லல.
எங்க
ஆ, அ-
நீங்கள் இப்போ சுரட்டல
எங்களுக்கு எங்க-
அத அத பத்தி இல்ல.
தண்ணி கொடுக்குற சொன்னீங்க தானே வேறு யாக்களுக்குன்னு சொல்லி
ஆமா ஆமா ஆமா.
ஓ
அதை சொல்கிறேன். எவ்வளோ ஒரு என்ன உண்மையிலேயே
சரி சரி சரி.
மற்றது
அதைத்தான்
இந்த காலம் இல்ல
ஒரு
நானும் சொல்ல வர நீங்கள்
வாணி, அந்த எலிபென்ட் சோடா இருக்குதல்ல,
இல்ல அந்த காலத்துல
ஆ,
எலிபென்ட் சோடான்ற வெள்ளை, அதுக்குள்ள அது தேத்தண்ணியை கொடுக்குறோம்.
அந்த பூசணிக்காய்.
பாவப்பட்ட செயல்கள் செய்திருக்கிறீங்க என்ன?
அந்த மூக்குப்பணி அவங்களுக்கு அந்த ஒரு மூக்கு பணியை கொழி வச்சிருப்பாங்க. கண்டிருக்கேன், கண்ணால கண்டிருக்கேன் வாணி.
இல்லை இல்லை, மூக்கு பண்ணி சாரி, அது ஒரு மரியாதை. என் வெங்கலன் இப்போ நீங்கள் சுரட்டல கொடுக்குற சொல்கிறீங்க தானே, அது வந்து எவ்வளோ ஒரு பாவப்பட்ட செயல்.
ஓ ஓ அப்படி கேவலமான செயல் தான்.
ஒரு மனுஷர் தானே அதுவும், அவர்களுக்கும் வாய்வாறு இருக்கு தானே.
அதான் அதான் ஏன்னு சொல்லுங்க, அந்த அளவுக்கு வெறி அவங்களுக்கு, அந்த அளவுக்கு
வெறியா அதான் எல்லாம் வந்தா பிறகு எது எதில் குடிச்சாங்கன்னு விளங்கிட்டு தானே யாரோட இருந்தேன்னு சொல்லி கடவுள் கொடுத்த தண்டனை தான் அது உண்மையில்.
அதுதான் தண்டனைதான் அந்த இந்த இது அவங்களுக்கு. அதான் அதான்.
ஓ
ஏன் ஏன் வாணி மா அங்க மா மாவை
வாணி, அப்படி அப்படி பார்த்தவதான் அப்படி பார்த்தவதான் இப்ப இந்த வெளிநாடுகள்ல வந்து அந்த வீடுகள்ல போய் பிளேட்ல இருந்து அவையோட சேர்ந்து சாப்பிடுறாங்க.
ம் ஓ சாப்பிடணும் சாப்பிடணும்.
உம் ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுவாங்க.
ஓ ஆ இல்லை, கடவுள் கொடுக்குற தண்டனை தான்.
என்ன ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுவாங்க.
உங்களோட திமிரை அடக்கிறதுக்கு தான் ஒவ்வொன்றும் மாறுது.
அதுதான் தண்டனைதான், தண்டனை தான். அங்க வெறி பிடிச்சி தண்ணி அள தண்ணி அழக்கூடாது
எவ்வளவு அவங்களும் ஒரு மனுஷர்கள் தானே, மனுஷரா மதிங்கள நீங்கள்.
ஏன் வாணி இப்ப அவைக்கு அதுல குடுக்கினம்.
கிணத்துல தண்ணி.
ஆனா அங்க மாவை இடிப்பிக்கணும்,
ஆஹ் அதான்.
அதான் சொல்கிறேன்.
அரிசிய வரப்பிக்கணும், மிளகாய வரப்பிக்கணும்.
ஆ ஓ ஓ
ஆனா அங்கால பார்த்தா இது இது இதெல்லாம் தான் செய்திருக்கு.
ஆ இது செய்யணும். ஆ அந்த அவங்க வேலையும் செய்யணும் உங்களுக்கும்.
ம்,
ஆனால் அவங்கள மதிக்க மாட்டான்.
ம்.
அவங்க இல்லாட்டா உங்களுக்கு எதுவுமே இல்லை அந்த வ- ச- மனிதர்கள். அஹ் உண்மையில எங்களோட ஊர்லலாம் நான் கேள்விப்படவும் இல்லை, பார்க்கவும் இல்லை. எங்கட அம்மா அப்படி செய்ததும் கிடையாது. நான் எங்களோட ஊரில் இல்லை, உண்மையிலேயே இல்லை.
ஆஹ்
அநேகமாக மற்ற
ஆ
பாகுபாடு பாக்குறேன்.
பகுதிகளில் அந்த கேவலமான கேவலமான செயல்கள் அப்படித்தான் இருந்தது.
இல்லை, பார்க்குறேன் இல்லை, பார்க்குறேன் இல்லை, பார்க்குறேன் இல்லை.
நாங்க
நாங்கள் போன அவர்களாக அஹ், தருவார்கள் இப்படி கைப்படாத இது அது இதுன்னு சொல்லி. நான் சொல்கிறது இல்லை, நீங்கள் அன்போடு செய்கிறது. அது என்ன இந்த மிதிச்சு போட்டு அதுக்குள்ளே போட்டு துவச்சி போட்டா தருகுதுகள்.
அதான் அதான்.
அது அது அதுலயே ஆக கேடு கெட்டவன் யாழ்ப்பாணத்தான்.
ஏன் வாணி க- கதிரையில கூட இருக்க விடாது தெரியுமா?
அதைத்தான் சொல்கிறேன்.
வாணி வாணி,
ம்
தண்ணி அள்ள விட மாட்டாங்க. ஒரு கிணத்துல தண்ணி அள்ள
அதுல ஆக கேடு கெட்டவன் யாழ்ப்பாணத்தான்.
இல்லை, அந்த அங்கே தான் நான் இங்கே வந்தா பிறகு தான் அறிகிறேன் இப்படியெல்லாம் வ- ஒ- ஒரு மனிதருக்கு மனிதர்களே நீங்கள் இப்படி டோர்ச்சர் பண்ணிக்கிறீங்களே, நீங்கள்லாம் மனித பிறவியலா?
அங்கதான் அங்கதான் செய்திருப்பாங்க. பார்த்துருக்கிறோமே வாணி, கண்ணால பார்த்திருக்கிறோம் வாணி, நாங்க பார்த்திருக்கிறோம் அவங்க செய்த அட்டூழியங்கள் எல்லாம் பார்த்திருக்கிறோம்.
ஃபூ, கொடுமை. ஆனால் அவர்கள் இல்லாட்டா அவர்கள் இல்லாட்டா எதுவுமே இல்லை உங்களுக்கு.
இப்ப சிம்பிள் தானே.
நாரி போய்
ஆஹ்
இல்ல இப்ப சில்வர் பண்ணி தானே அவை.
நிற்பீங்க. இப்போ இங்கே வந்து இங்கே வந்து எல்லாமே கலந்த கலவையால் தானே நாங்கள் எல்லாரும்.
எல்லாம் ஒன்று ஒன்றடி கொண்டடி தானே இருக்கிறோம்.
ஏனன் வாணி கடையில போனா தேத்தண்ணி கொடுக்க கா- காசை கொடுத்து வேண்டேக்கு என்ன கிளாஸ் புதுசு புதுசாங்க கொடுக்கணும்.
அதுதானே.
அவைக்கு வேற எங்களுக்கு வேற.
அதான் சொல்கிறேன்.
ஆ.
ஆ அதான் சொல்கிறேன். இப்போ இங்கே சாப்பிட்றீங்க உணவகங்களில், சரி ரெஸ்டாரண்ட்டில் கேட்டால் போகிறீங்க உள்ள நீ ஊரில் எந்த இடம்
யார் எவரென்று யார் எவரென்று தெரியுமா?
ம்.
ஆ- யார் சமைக்கிறது ஒண்ணும் தெரியாது.
யார் அவருன்னு தெரியுமா நமக்கு?
ஒன்றுமே தெரியாது, ஒன்றுமே தெரியாது.
தெரியாதுதானே.
ஆ போகிறீங்க, எல்லாம் வாங்கி சாப்பிட்றீங்க, ஆஹா ஓஹோன்றீங்க, கேட்டுப்பட்டாச்சா போகிறீங்க, கேட்டுப்பட்டா சாப்பிட்றீங்க இல்லை தானே?
ஆ. மனிதரை மனிதர் பிரிக்கிறது மிருகத்துக்கும் கேவலமான ஒரு செயல்.
இல்லை இல்லை, அதுதான் கடவுள் கடவுள் தண்டனைகள் தாரதுன்னு சொல்கிறதல்லோ. தந்து அதுதான் இப்படித்தான், இதான் தண்டனை எவ்வளோ பண்ண வரைக்கும்.
ம்.
எல்லாரும் சேர்ந்து கும்மி அடிங்க, ஒரு கப்பில் குடிங்கன்ட்டுலாம் வந்தது தானே. சரி, நன்றி சொல்லி.
ம்.
ஏன் கொட்டாவி டைம் அதுக்குமா டீ குடிக்கலையா?
தெரிய குடிக்க நான் கோப்பி கொண்டு வந்து குடிச்சிட்டேன்.
அப்போ வரணுங்க, சாப்பிடுங்க.
தெரியல கொஞ்ச நேரத்தை கொஞ்சம்
உங்களுக்கு சட்டை கேட்ட கப்பப்பா, என்ன என்ன பெருமை, அப்ப என்ன பெருமை இது!
மச்சிங்
சட்டை கேட்ட கப்பல் அந்த கலர் கலர்ல கொண்டு
<laughs> அது பார்க்க இல்லை பாத்தீங்களே.
இல்லை, வடிவாக இருக்காது.
பாருங்களேன், உங்களை இது இன்றைக்கு உங்களோட பெருமைதான்.
ஆ,
ம், சரியா
ஆ.
அப்படி எனக்கு அந்த என்ன கஞ்சி குடிக்கிற நினைவு வரைக்கும் வெறும் என்னண்டா, நான் மத்தியானத்துல அம்மம்மா அஹ், அம்மா சமைக்க நாங்க தேங்காய் துருவி கொடுக்குறாரு. அப்ப அந்த கஞ்சி கொடுக்கறதுக்காக அந்த முதல் தேங்காய் உடைச்சு போட்டு முதல் திருவுற பூ இருக்குத்தானே நல்ல இளநியோட வரும். அந்த பூவில கிள்ளி ஒளிச்சு வச்சிடுறது கூடுதலா. அதை போட்டு தரதை விட இப்ப இந்த இதையும் போட்டு சோறையும் ஒரு அள்ளி போட்டு
கரைச்சி குடிக்கிறது
ஓ நல்லா இருக்கும் அது.
அது விருப்பம்.
ம்
சோத்திலும் பார்க்க இது விருப்பம் எனக்கு.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கிறது. இல்லை அதானே மனாக்கள் குடிக்கிறது எல்லாரும்.
சோறும் த- அது நல்லா இருக்கும். அந்த
சோறும் தேங்காய் பூவும் போட்டு
தேங்காய் பூவும் போட்டு தண்ணியோட குடிக்கிறது
உப்பும் போட்டுட்டு அஹ், தேங்காய் பூ அள்ளி போட்டு அப்படியே கட்டியே இருக்கும், நல்ல டேஸ்டா இருக்கும்.
அதுக்கு அடிபடி போடுறது நின்று ஒன்று அப்போ.
அதுவும் சில வேளை அந்த தண்ணி பத்தாம வைக்க கொஞ்சம் கஞ்சியா வரும். அது வந்து இன்னும் தடிப்பா வரும்.
அங்க ஊ- எங்கட அங்க ஊர்ல இந்த சகோதரியின் ஒரு பேரன் பாணி நர்சரியால வந்த உடனே அவருக்கு அதுதான் ஒவ்வொரு நாளும் அந்த அஞ்சு நாளும் மத்தியானம் சாப்பாடு. வந்த உடனே அந்த விசில அவருக்கு பருக்கி விட்ட பிறகு அதுக்கு பிறகு படுத்து நித்திர ஒன்று எழும்பி ரெண்டு மூன்று மணி அதுக்கு பிறகுதான் சோறு சாப்பிடுவோம்.
ம் ம்
ஒரு நாளும் அது கஞ்சி வைக்கும்.
நல்ல ம்.
அது வந்து இப்ப நாங்க குடிக்காத நேரம் மாட்டுக்கு கொண்டு வைக்கிறோம்.
ஆ,
ஆனா அதுல சரியான சத்து இருக்கு என்ன.
ஆனால் இப்போ அங்கே நர்சரி பிள்ளைகளுக்கெல்லாம் சத்தான சாப்பாடுகளாம் என்ன பரு என்ன பயறு
சத்து சாப்பாடு.
ஓ
கடலை அப்படி என்று கொடுக்குறாரு எல்லாம் என்று சொன்னார்கள்.
ஓ
ஓ, இல்ல அவ எழுதி கொடுத்து விடுறவ தானே வாணி, ஒவ்வொரு நாளைக்கு ஒரு சாப்பாடு கொடுத்து விட சொல்லி
ஆ ஆ வீட்டில் இருந்து
இல்ல
அஞ்சு நாளும் சின்ன
கொடுத்து விட்டையா?
இல்ல இல்ல, இது பள்ளிக்கூடத்துல இருந்து ஃப்ரீ மீல்
பள்ளிக்கூடம். ஏ,
பள்ளிக்கூடத்தில் கொடுக்குறாரு
சாப்பாடு.
அது அது
எல்லாமே. ஆ
இப்ப இங்கேயும் கொடுக்கணும், இங்கேயும் கொடுக்க தொடங்கி இருக்கணும் தானே பரிச்சாத்து என்ன.
சில ந- இதுகள்ல அது அது வாணி பள்ளிக்கூடங்கள்ல, இது நர்சரிகள்ல வந்து
ஆ நர்சரி
ஆஹ் ஆஹ் அது சரியா.
அவர்கள் பள்ளிக்கூடத்துல அவர்கள் எழுதி கு- கொடுத்து விடுவார்கள்.
சத்
இன்றைக்கு சு- சுண்டல், இன்றைக்கு அ- அவல் கொடுத்து விடுங்க, இல்ல பயறு கொடுத்து விடுங்கோ.
ஆ
ஆ, ஆ.
ஏனென்றால் ஒரு பிள்ளை வாணி பிஸ்கட் சாப்பிட்டா மற்ற பிள்ளை பார்த்து கொண்டிருக்கும்.
ம்.
அதுக்காக எல்லாருக்கும்
சேம்
ஒரே சாப்பாடு.
கிழமையண்டா ஒரே சாப்பாடு, செவ்வாயண்டா ஒரே சாப்பாடு, அப்படி கொண்டு வந்தான் இப்ப கூட சாப்பிடுறது.
அது நல்லது. ஓகே நல்லது அது.
ஏனென்றால் ஓ எல்லா பிள்ளைகளும் ஒரே மாதிரி இருக்கும்.
ஓகே. ம்
ஏண்டா அது சின்ன பிள்ளைகள் தானே, அப்ப அதுக்காக இதன்று அப்படித்தான் சாப்பாடுக்கு துண்டு எழுதி கொடுத்து விடும்.
ம் நல்லது. ஆ நியூஸ் பிலிப்ஸ் தாங்க தன கவியா.
அது சின்ன இதுகள்ல.
இனிய காலை உற்சாக வணக்கம் திருமதி அவர்களுக்கும், nadamohan அவர்களுக்கும், பாமுக உறவுகளுக்கும், இன்று பிறந்த நாளை கொண்டாடுகின்ற எங்களுடைய
சிரிப்பு.
கொஞ்சம் மேலே உயர்ந்துருங்க, உசந்துருங்க,
பாமுகத்தில் உசந்து உசந்து
உட்காருங்க, உட்காருங்க.
உசந்துருங்க.
சரியா?
ஆ சரி, ஓகே, சூப்பர்.
அனைவருக்கும் இனிய அன்பான வணக்கத்தை கூறிக்கொண்டு.